எதிரில் உள்ளது. சீர்காழி டு தஞ்சாவூர் வரை போடக்கூடிய இந்த சாலையானது மிகவும் தொய்வாக ஒன்றுக்கும் மேற்பட்ட கான்ட்ராக்டர்கள் உள்ளதால் அவர்கள் ஒற்றுமை இல்லாமல் மிகவும் தாமதப்படுத்தி அலட்சியமாக போடுகின்றார்கள். இங்கே சாலையின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த தடுப்புச் சுவர் விபத்தை தடுக்கவா அல்லது விபத்தை ஏற்படுத்தவா என்ற கேள்வி சமூக ஆர்வலர்கள் எழுப்பியுள்ளார்கள். பஸ் சென்றால் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களோ நடைபாதையில் செல்பவர்களோ போக முடியாத அளவுக்கு சாலை குறுகலாக ஆகிவிட்டது. மின் கம்பங்கள் அகற்றப்பட்டு அண்டர் கிரவுண்டில் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்தால் இந்த சாலை மிகவும் அகலமாக இருந்திருக்கும். இந்த இடத்தில் பெரும் விபத்து ஏற்படுவதற்கு முன்னால் ஒன்று சாலையின் நடுவே வைத்துள்ள தடுப்புச் சுவர் அகற்றப்பட வேண்டும். இல்லை என்றால் இடதுபுறம் இருக்கக்கூடிய சாலை அமைக்க வேண்டிய அந்த பாக்கி உள்ளது, உடனடியாக அமைக்க வேண்டும். விபத்து நடப்பதற்கு முன்னால் நடவடிக்கை எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது சமூக ஆர்வலர்களுடைய வேண்டுகோள்.